TNPSCக்கு நம்ம சொல்லும் பொருளும் பார்க்கலாம். தன்னின் கதிர் நிலவின் ஒளி, நித்தம் நாள்தோறும், பொறாமை காழ்ப்பு, வன்சொல் கடுஞ்சொல், வியனுலகம் பரந்த உலகம், புலனம் கணினியின் தொடர் வலை அமைப்பு. புலனம்னா திரை காட்சிகளை காண்பது, பதிவேற்றம் தகவல்களை பதிவு செய்தல் பதிவேற்றம், தரவு செய்தியை குறிக்கும் வேறு பெயர், வலைத்தளம் படங்களுடன் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வது, ஆமோதித்தன உடன்பட்டன, இயைந்து பொருந்தி, செருமியது இருமியது, நுண்மை நுட்பம், இம்மை இப்பிறவி, களர் நிலம் பயிர் செய்ய உதவாத நிலம், கழை கரும்பு, செருக்கு தலைக்கணம், நெசவாளர் துணி நெய்பவர், புரவி குதிரை, மகரம் மீன், முற்றல் முற்றிய காய், அஞ்சா நெஞ்சம் மன உறுதி, உகந்த நிலம் ஏற்ற நிலம், எழிலான அழகான, கலித்தான் மகிழ்ந்தாள், கலித்தாள் மகிழ்ந்தாள், கனிவான பேச்சு இனிமையான பேச்சு, கெட்டில் நீர் கொதிக்க வைக்கும் கலம், தாளாண்மை முயற்சி, வாளாண்மை வாளை கையாளும் திறமை, வேளாண்மை உழவு, இரவல் கடன், ஊழ்வினை பயன் விதிப்பயன், களிறு ஆண் யானை, குன்றா புகழ் குறையாத புகழ், தகனம் எரியூட்டுதல், நல்குதல் வழங்குதல், நீடூழி நெடுநாள், பரிவு அன்பு, பற்று விருப்பம், பார் உலகம், மரியாதை மதிப்பு, வன்மை வலிமை. சொல்லும் பொருளும் பொருந்தியுள்ளது எதுன்னு கேட்குறாங்க. வறுக்கை இருக்கை, புல் தாவரம், அல்லல் சேறு, மழவு தொடக்கம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா அல்லல் சேறு, அதுதான் சொல்லுக்கான சரியான பொருள். அல்லல் சேறு, சி தான் கரெக்டு. அடுத்து பொறுத்துக கேட்டிருக்காங்க. சொல் பொருள் கொடுத்துருக்காங்க. கலபம், புயம், நாமம், பகழி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அம்பு, பெயர், சந்தனம், தோல். கொடுத்துருக்க 4 ஆப்ஷனில் ஆப்ஷன் சி தான் சரி சொல்லியிருக்காங்க. 3 4 2 1 ஆப்ஷன் சி. சியில் என்னது? கலபம்னா சந்தனம், புயம் தோல், புயம் தோல், நாமம் பெயர், பகழி அம்பு.
ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஏற்கனவே சொல்லும் பொருளும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா ஏற்கனவே போட்ட வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள். நிறைய டாபிக்ஸில் நம்ம வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் கூட நம்ம நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். வித்தியாசமான வினாத்தாள், ப்ரீவியஸ் இயர் வினாத்தாள் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் சப்போர்ட்டாக இருங்க. நன்றி.